ஆண்டவரே, பாவி, என் வாழ்நாளை முழுவதும் பாவத்திலேயே கழித்து விட்டேன் ஆண்டவரே. நீர் நித்திய பிதாவால் அனுப்பப்பட்ட தேவகுமாரன் என்றும் மக்களை பாவங்களிலிருந்து போக்கி எங்களை ரட்சிக்கவே உலகிற்கு மனித அவதாரமாய் பிறந்துள்ளீர் என்றும் விசுவாசிக்கிறேன் சுவாமி. என் பாவங்களை மன்னியும் ஆண்டவரே, மன்னியும்.
பெண்ணே, ஓ பெண்ணே, என்ன ஊதாரித்தனம் செய்கிறாய்? இந்த நார்ந்தம் என்னும் பரிமள தைலம் மிகவும் விலை உயர்ந்ததாயிற்று. அதுவும் 300 கிராமிற்கும் அதிகமாக தெரிகிறது. அதை இப்படி வீண் செய்து விட்டாயே. அந்த நறுமண தைலத்தை 300 வெள்ளிகளுக்கு விற்று அதை ஏழைகளுக்காவது கொடுத்திருக்கலாம் அல்லவா? அல்லது அதை என்னிடமாவது கொடுத்திருந்தால் அப்பணத்தை கொண்டு பசியால் வாடுவோரின் பசியை போக்கி இருப்பேன் அல்லவா? அதை ஏன் பெண்ணே இப்படி செய்தார்?
மரியாதை தடுக்காதீர்கள். அவள் செய்வது நேர்த்தியான செயல்தான். என் அடக்க நாளை முன்னிட்டு அவள் இதை செய்யட்டும். ஏழைகள் என்றும் உங்களோடு இருக்கிறார்கள். வேண்டும் போதெல்லாம் நீங்கள் அவர்களுக்கு நன்மை செய்ய முடியும். நானோ உங்களோடு என்றும் இருக்கப் போவதில்லை.
நசரேயனாகிய இயேசு உண்மையான மெசியா என்றும் பிற்காலத்தில் இந்த உலகத்திற்கே ஓர் அரசராய் இருப்பார் என்றும் அவருடைய ராஜாங்கங்களை எங்களை போன்ற சீடர்களுக்கு பிரித்து தருவார் என்ற பெரிய ஆசையில்தான் அவருடைய சீடராய் நானும் போய் சேர்ந்தேன்.
ஆனால் அவருடைய போதனைகள் எல்லாம் தெய்வீக போதனைகளாகவே இருக்கிறது. தீமை செய்தவனுக்கும் நன்மை செய்ய வேண்டுமா? பாவிகளோடு சரிசமமாக பழக வேண்டுமா? ஒருவன் நம்மை ஒரு கணத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கணத்தையும் திருப்பி காட்ட வேண்டுமா? அது மட்டுமா, தன் சொத்துக்களை எல்லாம் விற்று அதை ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு இவரோடு சேர்ந்து தரித்திர ஜீவன் வாழ வேண்டுமா? என்ன விந்தையான மனிதன் இவர்! இவருடைய போதனைப்படி நடக்க யாரால் முடியும்? என்னால் முடியவே முடியாது. எனவே இவரை விட்டு விலகி செல்வதே நல்லதாய் தெரிகிறது. ஆம், ஒருவேளை நாம் இவரை விட்டு விலகிய பின் என் நண்பர்களும் என் சுற்றத்தாரும் என்னை சூழ்ந்து கொண்டு, ஏனப்பா யூதாஸ் இப்படி வா, இத்தனை ஆண்டு காலம் அந்த நசரேயனாகிய இயேசுவோடு நீ சுற்றி திரிந்தாயே, அப்படி எவ்வளவுதான் சம்பாதித்து வைத்திருக்கிறாய் என்று கேட்டால் நான் என்ன சொல்ல போகிறேன்? புரியவில்லையே. ஒன்றும் சம்பாதிக்கவில்லை, இன்னும் கூட ஒரு பரதேசியாகத்தான் இருக்கிறேன் என்று சொன்னால் என்னை சிரித்து கேவலமல்லவா செய்வார்கள். ஆனாலும் இப்போது எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. அந்த பிரதான குருக்கள் என் குருவை பிடிப்பதற்காக நீண்ட நாட்களாய் ஆசைப்பட்டுக் கொண்டிருப்பதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர்களிடத்தில் சென்று நான் உங்கள் விருப்பப்படியே என் குருவை காட்டிக் கொடுக்கிறேன் என்று சொன்னார் அதற்கு ஏதாவது பெரிய பணத்தை வாங்கிக் கொண்டு ஒதுங்கி செல்வதே நல்லதாய் தெரிகிறது. எனக்கும் ஒரு பெரிய தொகை கிடைத்தது போல் இருக்கும். அதே சமயம் ஏற்கனவே அந்த யூதர்கள் என் குருவை பிடிக்க வந்த பொழுது அவர் அற்புதமாய் மறைந்தது போல் இம்முறையும் மறைந்து விடுவார் அல்லவா? அதுதான் சரி, அப்படியே செய்கிறேன். அந்த யூத குருக்களின் இருப்பிடத்திற்கு இப்போதே போகிறேன்.